வேலன் சீரியலில் இப்போ ரட்டகசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வேலன் வந்து தாலி கட்டிட்டாங்க நம்ம வள்ளிக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. கடைசி நேரத்தில் வந்து தர்மலிங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பு வைக்கிறாங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். ரேணுகா வந்து மணமேடைக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறாம்மா வேலன், இதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிடி இன்னும் கவலைப்படாத, நீ நினச்ச மாதிரி வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கிடைக்க போகுது. கார்த்தி வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. வேலன்ட்ட நான் இன்னொரு வாட்டி போய் பேச போகிறேன், நீ எதை பற்றியும் வந்து யோசிக்காத சரியா அப்படின்னு சொல்லும்போது எனக்காக நீ இவ்வளோ சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு ரொம்பவே தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து கார்த்தி மாட்டுக்கு வந்து நான் உன்கிட்ட தனியாக பேசணும்னு வேலன்ட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லைப்பா எதுவாக இருந்தாலும் எங்கள் முன்னாடியே பேசணுன்னே பேச்சியம்மா, முத்தையா, ஆனந்தி 3 பேர் நிற்கிறாங்க. ஆனந்தியை நான் லவ் பண்ணந்தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என் தங்கச்சி வாழ்க்கையை ஆனந்தியான்னு பார்த்தா என் தங்கச்சி வாழ்க்கை தான் எனக்கு ரொம்பவே முக்கியம். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா ஆனந்தி நல்லபடியாக வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன். முடிவு உன் கையில் இருக்குது. கடைசி நேரத்தில் கூட நீ என்ன மாதிரி முடிவெடுத்தாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டு தாலி கட்டுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு போகிறாங்க. பேச்சியம்மா வந்து சொல்கிறாங்க, தம்பி பார்த்து தம்பி யோசிக்காத எதை பற்றியும், மற்றவங்க வாழ்க்கையை பற்றி யோசித்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அவங்களாம் பெரிய அலுப்பா அப்படின்னு சொல்லி பேச்சியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, எனக்கு உன் வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம்னு சொல்லி பேச்சியம்மா வந்து பேசினோன்னே இந்த விஷயத்தை விட்டுறீங்களா, அவன் ரேணுகா கழுத்தில் தான் வந்து தாலி கட்டுவான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே மணமேடைக்கு வந்து போங்க, எல்லாம் வந்து டைம் ஆகிடுச்சுன்னு சொன்னோன்னே ரேணுகா வந்து வரத்துக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க. நம்ம வேலன் வந்து மணமேடையில் வந்து உட்காடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நான் வள்ளி கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், என் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, இது எல்லாத்தையும் காரணம் நீங்கள் தான், இல்லாட்டி வேலன் வந்து என்னென்னமோ பண்ணி என் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டியிருப்பா, ஏன் நான் லவ் பண்ண பொண்ணு கூட இந்த கல்யாணத்தில் வந்து சொல்லி நிப்பாட்டியிருப்பா, நீங்கள் தான் மாமா சூப்பராக வந்து அந்த பொண்ணை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. ஆமாம் மாப்பிள்ள, எந்த விதமான சந்தர்ப்பமுமே வந்து கொடுக்கக்கூடாது, நம்ம ஒரு விஷயத்தில் வந்து ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா முழு கவனமும் எதுலேயுமே யாருமே வந்து தடுக்காத அளவுக்கு நான் பார்த்துப்பேன், சூப்பர் மாமா அப்படின்னு சொன்னேன். போங்க மாப்பிள்ள, சந்தோஷமாக போய் தாலி கட்டுங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணி மனக்கோலத்தில் நிற்பீங்க, அதை நான் கண்டிப்பாக பார்ப்பேன், என்னை மீறி எதுவும் நடக்காதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வேதவள்ளி. தம்பி இருப்பினும் வந்து நீ கொஞ்சம் உஷாராயிரு, கடைசி நேரத்தில் என்ன மாதிரி வேணால் நடக்கலாம். அக்கா அப்படி எதுவும் என்னை மீறி எதுவும் நடக்காதுக்கா, அப்படி நடந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லி எப்போதும் போல் அந்த மாதிரி ஒன்று காட்டுறாங்க. சரி தம்பின்னொன்னே மணமேடையில் வந்து பரபரப்பாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து ஏகப்பட்ட பேர்லாம் வந்து வந்திருக்காங்க. நம்ம ரத்தினவேல் பாண்டியனோட இன்னொரு ஐயா இருப்பார்ல, அவருக்கு மேலே வேலை பார்க்குறவர், அவரும் வந்திருக்காங்க. வாங்க ஐயா, முதல்ல வந்து நீங்கள் தான் வந்து தாலி எடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு. அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் கீழே உட்காந்துக்கிறேன், கல்யாணத்தில் என்னோடய ஆசீர்வாதம் ரெண்டு ஜோடிகளுக்கும் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏ கீழே இறங்கி வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரெண்டு ஜோடியும் வந்து மணமேடையில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க ரெண்டு பேரும் வந்து கீழே இறங்கி வராங்க. வந்து அப்படியே வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க ஐயா கிட்டன்னொன்னே அப்படியே ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரஞ்சித்தும் வள்ளியும் ஒரு பக்கம், வேலனும் ரேணுகாவும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திருப்பி ஸ்டேஜுக்கு வந்து போங்கன்னு சொன்னோன்னே வள்ளி வந்து வேலனை பார்க்குறாங்க, வேலன் வந்து வள்ளியை பார்க்குறாங்க. எனக்கு கிடைச்ச கடைசி சந்தர்ப்பம் இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும்தான், இந்த சந்தர்ப்பத்தை நான் இழக்க தயாராக இல்லைன்னு சொல்லி வேலன் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்மலிங்கத்தை பார்த்து எனக்கு பிரச்சனையெல்லாம் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு நான் உங்கள் கழுத்தில் வந்து தாலி கட்டுற மாதிரி தான் இருக்கேன். கார்த்தி ஆனந்தியை எப்படி இருந்தாலும் நான் சேர்த்து வச்சிருவேன். எல்லாருக்கும் மத்தியில் நான் வந்து பொல்லாதவனாக தெரியலாம், ஆனால் நாளடைவில் நான் பண்ண விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே வந்து என்னை ஏற்றுப்பாங்க. அதுக்காக நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். எங்கள் ஐயா எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். ரஞ்சித்துக்கு வந்து வள்ளியை கொடுத்துட்டா அவங்க தினம் தினம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஐயா நான் உங்களோட விசுவாசி, என்றைக்குமே நான் உங்களுக்கு நல்லது தான் செய்வேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வேலன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் தாலியை வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்து அப்படியே திருப்பி மணமேடைக்கு தாலியோட வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து தாலியை கையில் வாங்கிக்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வேலன் நான் நினச்ச மாதிரியே வந்து தாலி கட்ட போகிறான்னு சொல்லி ரேணுகா ஒரு பக்கம் வந்து யோசிக்கும் போது ஆனந்தி வந்து அண்ணன் எப்படி இருந்தாலும் வந்து ரேணுகாவுக்கு தாலி கட்டாமல் வள்ளிக்கு தாலி கட்டிடணும், தயவு செஞ்சு கடவுளே ஏதாவது ஒன்று பண்ணுப்பா அப்படின்னு சொல்லும்போது தர்மலிங்கத்தை நம்ம தசை திருப்பணுமா, அது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது கடைசி நேரத்தில் வந்து தர்மலிங்கம் வந்து அங்கே இல்லாத மாதிரி பார்த்துக்கிறாங்க. வேலனோட அப்பாவும் அந்த இடத்துல ஜானகியும் வந்து திட்டம் போட்டு தர்மலிங்கத்தை அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போக வச்சிடுறாங்க போல இருக்கு. தாலியை கையில் எடுத்தோன்னே வள்ளிக்கு டக்கு டக்குன்னு மூணு முடிச்சு வந்து தாலி வந்து கட்டிடுறாங்க. ஒரு பக்கம் சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல ரேணுகாவோட அப்பா அம்மா. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது வேதவல்லிக்கும் ஒன்றும் புரியல, என் தம்பி எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே எப்படியோ நல்ல விதமாக வந்து தாலி கட்டிட்டாங்க, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கை தட்டிக்கிட்டே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க நம்ம ஜானகியம்மா. நான் நினச்சபடியே இந்த கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க ரத்தனவேல் பாண்டியன். என்னடா உன்னை நான் என் பெத்த பையனோட மேலே தானடா வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஐயா நான் உங்களுக்கு நல்லது தான்யா செஞ்சுருக்கேன். மாமா இவனை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு நான் தான் சொன்னனே, நீங்கள் யாருமே கேட்கலையே, ஏய் என்ன காரியண்டா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு நம்ம ரத்னவேல் பாண்டியன் வந்து கேட்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து உண்மையை போட்டு உடைப்பாங்களா இல்லை என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் வேலன் வந்து மாஸ் பண்ணிட்டாங்க. கடைசி நேரத்தில் வந்து வள்ளி கழுத்தில் தாலி வந்து கட்டிட்டாங்க.